அதிகாரம் பண்றாங்க போலீஸ்காரங்க, அதிகாரம் பண்றான். நான் கோயில்பட்டி, தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டில இருந்து வர்றேன். தலைவர் Rajinikanth மன்ற சார்பாக நான் வந்துருக்கோம். இதை பாருங்க, 3 ரவுண்ட் அடிக்க விட்டான் அந்த போலீஸ்காரங்க. இந்த டிக்கெட்டை கொடுத்து அந்த கேட்ல விட மாட்டாங்க, இந்த கேட்ல விட மாட்டாங்க, ஒரு எங்கேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நீங்க தான் சொல்லணும். இதை பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு மட்டும் கேட்டு அடிச்சிட்டான். இதை பாத்துக்கோங்க. நீங்க டிக்கெட்டை வச்சு கூட உள்ள போட விட மாட்டாங்க.
Ticket வச்சு கூட வேஸ்ட் தாங்க, ஒண்ணு கிடையாது. எல்லாமே என்ன அதுக்கு எப்படி இந்த டிக்கெட்டை ஹோலோகிராம் சொல்றாங்க.
எல்லாமே பிளாக்.
ஹோலோகிராம் கொடுத்து இந்த இது வரைக்கும் பண்ணது ஹோலோகிராம்ன்றாங்க.
இன்னொன்னு, இதை வந்து பிளாக்ல விக்கிறாங்க.
ஹோலோகிராம்னால ஒரு இது கிடையாது.
இதை வாங்கி அதிகாரிகள் எல்லாமே, இது அதிகாரி உடனே இருக்காங்க.
இல்ல இங்க இல்ல, நீங்க கேட் 2ல இருக்கீங்க. கேட் 6 வந்து பாருங்க.
இந்த செக்யூரிட்டி இருக்காங்க பாருங்க,
கேட் 6ல எவ்வளவு கியூ மாட்டேன், கிட்டத்தட்ட 2000 பேர் நிப்பாங்க எனக்கு தெரிஞ்சு.
செக்யூரிட்டி எல்லாமே இதுல வந்து என்ன இவங்க எல்லாமே கள்ள டிக்கெட் விற்கிறாங்க.
அவ்வளவு பேர் எல்லாமே வெக்ஸ் ஆகி தான் இருக்கிறாங்க. எதுவுமே இல்ல டோட்டலா. ஹோலோகிராம்னு கொடுத்துருக்காங்க.
கள்ள டிக்கெட் விற்கிறாங்க.
போன தடவை இதே மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு. இந்த தடவை அப்படி நடக்காதுன்னாங்க.
இது வந்து கள்ள டிக்கெட் விற்கிறாங்க.
பட் இந்த ஹோலோகிராம் கொடுத்து இந்த தடவை பண்ணாங்க. பட் எதுவுமே கிடையாது. போலீஸ் மேல தப்பு கிடையாது.
இது யாருமே கேட்டு கொடுக்கல.
ஒரு வெரி வெரி
பாத்தீங்கன்னா இந்த இருக்கா பாருங்க, செக்யூரிட்டி இருக்காங்க பாத்தீங்களா? இந்த டிக்கெட்டை வச்சு அவனு இன்க்ளூடு வெளியே பிளாக்ல வித்துக்கிட்டு இருக்காங்க. ஒரிஜினல் டிக்கெட் வச்சிருக்கவங்கள உள்ள விட மாட்டாங்க. இப்ப யார்கிட்ட போய் கேட்க? என் தலைவர் போய் கேட்கவா? நானு தலைவர் Rajinikanth போய் கேட்கவா?
சார், நீங்க எல்லாமே இல்ல ஒரே
உங்களை மாதிரி ஆள் தான் நீங்க சொல்லணும். நீங்க இந்த செக்யூரிட்டி வேலை பார்க்காங்க பாத்தீங்களா? இதுல அவங்களும் இன்க்ளூடு. இந்த டிக்கெட் வியாபாரம் பண்றாங்க இவங்க. தலைவரை வச்சு வியாபாரம் பண்றாங்க இவங்க. எல்லாருமே சேர்ந்துதான். மோசமான நிலமாகுது, உண்மையில மோசமான நிலமாகுது. இது அதிகாரி சப்போர்ட்டா இருக்கிறாங்க. 4 கேட்டு சுத்தி வந்துட்டேன் நான், மாறி மாறி அலைய வைக்கிறாங்க. அப்ப எனக்கு வழி இருக்குல்ல. இதனால உங்கள்கிட்ட சொல்றேன், இதை உடனே நீங்க வந்து ஒளிவு பண்ணி இவளை தக்க நடவடிக்கை எடுக்கணும்.
இல்ல என்னன்னா லாஸ்ட் டைம் வேட்டையனுக்கும் அப்படிதான் பண்ணாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஹோலோகிராம் அட்டாச் பண்ணி இப்ப வந்து ஒரு ப்ரொஃபஷனலா பண்றோம், எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கும்னாங்க. பட் எதுவுமே கிடையாது. இப்ப கிட்டத்தட்ட ஒரு செகண்ட் டைம் தான் நாங்க ரவுண்ட் பண்ணிட்டு இருக்கோம் சார். எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அங்க கிடையாது, அங்க ஃபுல்லா க்ளோஸ், எல்லாம் ஃபுல்லா இருக்கு. 15,000 பேர் வராங்கன்றாங்க. இப்ப கிட்டத்தட்ட 6 o'clock தான், 6 o'clock இல்ல 5:30 தான் வந்திருக்கு. இப்போ வரைக்கும் யாருமே வரல. எனக்கு எதுவும் என்ன நடக்குதுன்னு தெரியல. இப்ப திருப்பி இங்க ஒருத்தர் வர சொன்னோம், இப்பயும் அப்படிதான் நடக்குது டோட்டலா. போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல கிடையாது சார். போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்ன சொல்றாங்க, பாசிட்டிவா தான் சொல்றாங்க. பட் இந்த செக்யூரிட்டி சிஸ்டம்ஸ் எல்லாமே தப்பா இருக்கு. ஸோ இதான் நான் கருத்தை சொல்றேன். Thank you so much.